நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு அக்கிரமங்களும் அவரை சிலுவைக்கு கொண்டு சென்றது என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களுடைய கைகள் செய்த பாவத்திற்காக அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது. உங்களுடைய கால்களால் விரைந்தோடி செய்த பாவத்திற்காக அவருடைய கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது. ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்குங்கன்னு கேளுங்க. எனக்காகத்தானே தழும்பை ஏற்றுக்கொண்டீங்க. அந்த கையினால தொடுங்க, என் குழந்தையை தொடுங்க, என் மனைவியை தொடுங்க, என்னை இயேசுகிட்ட கேளுங்க, அவர் அற்புதம் செய்வார். இயேசுவின் சிலுவைக்கு முன்பாக வந்து, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், இந்த பாவத்திலிருந்து விடுதலை தாரும் என்று ஒரே ஒரு நிமிடம் உண்மையான இருதயத்தோடு மனம் திரும்பி நீ வேண்டினால் ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கை மாறும். அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை கொடுக்கிற வெற்றி.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிலுவை தியான சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகளை அதிகமாக நாம் தியானிக்க தியானிக்க நம்முடைய வாழ்க்கையில் மாபெரும் ஆசிர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மனிதர்களுக்கு தேவையான ஆசிர்வாதங்களுள் ஒன்று பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது. இன்றைக்கு நீங்கள் விட முடியாமல் ஏதோ ஒரு பாவ அடிமைத்தனத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் உங்களை விடுதலையாக்குவார். அவர் என்னுடைய பாவத்திற்காகத்தான் சிலுவையில் பலியானார், என்னை ஆசிர்வதிக்கிறதற்காக தான் அவர் சிலுவையில் பாடுகளை சகித்தார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் மட்டும் போதாது, விடுதலை நாயகனாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். பாவ மன்னிப்பு எனும் ஆசிர்வாதத்தை நிச்சயம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம்.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் பொழுதும் இயேசு அதே காரியத்தை சொல்லுகிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாய் சொல்லுவதை பார்க்கிறோம். விசுவாசம் இல்லாதபடி ஆண்டவரிடத்திலிருந்து எந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனிடத்தில் சேருகிறவர்கள் முதலாவது அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும்.
பரிசுத்த யாக்கோபு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை நீங்கள் வாசித்தால் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். நான் சும்மா விசுவாசிக்கிறேன், நம்பித்தானே வந்திருக்கிறேன், விசுவாசித்து தானே வந்திருக்கிறேன் என்று வார்த்தையிலே சொல்லி பிரயோஜனம் இல்லை. இருதயத்தில் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும், சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். என்றால் சந்தேகப்படுகிறவன் தேவனிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பானாக என்று வசனம் சொல்லுகிறது. சந்தேகப்படுகிறவர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாதாம். அப்படியானால் நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த இடத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், நன்மை செய்வார் என்று முழு இருதயத்தோடு நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் என்ன பிரச்சனை தேவையில் வந்திருந்தாலும் சரி, அதிலே ஒரு அற்புதத்தை கட்டாயம் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இயேசு சொன்ன வார்த்தை கவனியுங்கள். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். யார் இந்த தேவன்? வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவர், நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிறவர். அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஒரே ஒரு மெய் தேவன் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஒன்றான மெய் தெய்வன் மீது நம்முடைய விசுவாசத்தை வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு தேவையான அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த விசுவாசம் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மை பெறுவதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் பொன்னோ பொருளோ கேட்கவில்லை. அவரை விசுவாசித்தால் போதும். வேத புஸ்தகத்தில் அந்த ஒன்றான மெய்தேவனாகிய அந்த ஆண்டவர் நம்மை போல ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் இறங்கி வந்ததை வாசிக்கிறோம். அவர் மனிதனாய் வந்த பொழுது இயேசு என்று அவருக்கு பெயர் சொல்லப்பட்டது. அவர்தான் உலக தோற்றத்திற்கு முன்பும் இருந்தார், உலகத்தையும் சிருஷ்டித்தார், இப்பொழுதும் இருக்கிறார், இனிமேலும் இருக்க போகிறவர். அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் இருக்க போகிறவருமாக இருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் மனிதனாக தோன்றி மனிதர்களுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும்படி நம்மை போல ஒரு மனிதனாக அவர் கடந்து வந்தார். அவர் இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் பாருங்கள், ஏராளமான மக்கள் பலவிதமான தேவைகளோடு அவரை தேடி வந்தார்கள். வியாதியஸ்தர்கள் வந்தார்கள், கண்ணீரோடு பிசாசினால் கட்டப்பட்டவர்கள் வந்தார்கள், தேவை உள்ள மக்கள் வந்தார்கள். எல்லாருக்கும் அவர் அற்புதங்களை செய்தார். எப்படி அந்த அற்புதம் நடந்தது? அவரிடத்தில் வந்து பணம் கொடுத்து அற்புதத்தை பெற்றார்களா? இல்லை பிரியமானவர்களே. வேதத்தில் பாருங்கள், ஆயிரக்கணக்கான அற்புதங்களை இயேசு செய்தார். ஒருவரிடத்திலும் அவர் காசு வாங்கி கொண்டு ஆசீர்வதிக்கவும் இல்லை, காசு வாங்கி கொண்டு அற்புதம் செய்யவும் இல்லை.
இலவசமாக அற்புதங்களை செய்தார். அவர் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான், விசுவாசம். விசுவாசம். என்ன நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். நான் தான் வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் என்று விசுவாசிக்கிறாயா? என்னால் உன்னை குணமாக்க முடியும் என்று விசுவாசிக்கிறாயா என்று விசுவாசத்தை மாத்திரம்தான் அவர் எதிர்பார்த்தார். வேறு எதையும் ஆண்டவர் கேட்கவில்லை. அவர்கள் விசுவாசித்த பொழுது அற்புதங்களை செய்தார். மரித்தோரையும் எழுந்திருக்க செய்தார். சப்பானிகளை நடக்க செய்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றும் அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு அப்படியே ஆண்டவர் செய்கிறார். ஆகவே இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் ஆண்டவர் மீது இருக்க வேண்டும். அவர் மீது அந்த விசுவாசத்தை நீங்கள் வைக்க வேண்டியது அவசியம். சரி, நாம் சிலுவை குறித்து என்ன காரியத்தை விசுவாசிக்க வேண்டும்? பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியில் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சிலுவையின் மீது சுமந்தார். அவர் நம்முடைய பாவங்களை மாத்திரம் சுமக்கவில்லை. நீங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டால் போதும், ரட்சிக்கப்பட்டால் போதும், அதன் பிறகு உலகத்தில் எல்லா பாடுகளையும் அனுபவியுங்கள் என்று இயேசு சொல்லவில்லை. நம்முடைய நோய்களை கூட அவர் சிலுவையிலே சுமந்தார். நம்முடைய பலவீனங்களை கூட சிலுவையிலே சுமந்தார். காரணம் என்ன தெரியுமா? மனுக்குலத்தின் அடுத்த பிரச்சனை வியாதி. வியாதி. ஒருவர் வியாதிப்படும் போது மனம் சோர்ந்து போகிறது, சரீரம் பலவீனப்பட்டு போகிறது. ஒரு குடும்பத்தில் ஒருவர் வியாதிப்பட்டு விட்டால் குடும்பமே துக்கமாகி விடுகிறது. நான் பதினாலாவது வயதில் மரணப்படுக்கையில் சாக கிடந்த போது சில மாத காலமாய் என் குடும்பமே துக்கத்தில் அமிழ்ந்திருந்தது. ஒரு சந்தோஷமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. வியாதி ஒரு குடும்பத்தில் வரும்போது எவ்வளவு பெரிய வேதனை கொண்டு வருகிறது. இன்றைக்கு ஏதோ ஒரு வியாதியோடு வந்திருக்கலாம். சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு, அல்லது நுரையீரல் பாதிக்கப்பட்டு, அல்லது ஏதோ ஒரு கட்டி உங்களுடைய சரீரத்தில் வந்தபடியால், அல்லது கை கால்கள் பாதிக்கப்பட்டு வலிகளோடு வேதனைகளோடு பலவீனத்தோடு, அல்லது வியாதிப்பட்ட குழந்தைகளை சுமந்து கொண்டு நீங்கள் வந்திருக்கலாம். நடக்க முடியாத யாரோ ஒருவரை அழைத்து கொண்டு வந்திருக்கலாம். வியாதி கொடூரமானது பிரியமானவர்களே, அது வேதனையானது. ஆகவேதான் ஆண்டவர் பார்த்தார், நான் சிருஷ்டித்த என் மக்கள், நான் அன்பு பாராட்டுகிற இந்த ஜனங்கள் இந்த வியாதியின் வேதனையினால் கஷ்டப்படுகிறாளே, பாவத்தினால் வந்த அந்த வியாதி, அந்த வியாதியின் வேதனை சூழ்ந்து நிற்கிறதே, அதை கூட நான் சுமக்க வேண்டும் என்று நம்முடைய வியாதிகளை கூட அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பலவீனங்களை கூட சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிலுவையிலே சிந்தினார்.
அந்த இரத்தம் நம்மை பாவமற கழுவி சுத்திகரிக்க. அவர் ஏற்றுக்கொண்ட தழும்புகள், கைகளிலே தழும்புகள், கால்களிலே தழும்புகள், இந்த தழும்புகள் எதற்காக? நம்மை சுகமாக்குவதற்காக. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலாம் வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கும் போது அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகள் நமக்கு சுகம் கொடுப்பதற்காக. இன்றைக்கு நாம் ஜெபிக்கும் போது எது நமக்கு சுகத்தை கொண்டு வருகிறது? அவருடைய தழும்புகள் தான் சுகத்தை கொண்டு வருகிறது. சிலர் வந்து சொல்லுவார்கள், ஐயா யாரோ என்னை தொட்ட மாதிரி இருந்தது, வியாதி மறைந்து விட்டது. என் முதுகுத்தண்டில் பிரச்சனை, என் முதுகை யாரோ தடவி கொடுத்ததை போல் இருந்தது, வலி மறைந்து விட்டது. யார் தொட்டது? இயேசுவின் தழும்புள்ள கரம், அவருடைய பரிசுத்தமுள்ள தழும்புள்ள கரம். இந்த ஊழியக்காரனுடைய இந்த கரம் அல்ல, இயேசுவுடைய கரம் தான் அற்புதத்தை கொண்டு வர முடியும். அவருடைய தழும்புள்ள கரம் தான் அற்புதத்தை கொண்டு வர முடியும். ஆகவே இந்த ஊழியக்காரன் என்னை தொட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விட இயேசு என்னை தொட வேண்டும் என்று எதிர்பாருங்கள். அவருடைய தழும்புள்ள கரம் என்னை தொட வேண்டும் என்று எதிர்பாருங்கள். அவர் என்னை தொட்டால் அற்புதம் நடக்கும் என்று விசுவாசியுங்கள். உங்களுடைய நோய்களை அவர் சிலுவையிலே சுமந்து விட்டார் என்று விசுவாசியுங்கள். இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி என்ன, வலிகள் என்ன, வேதனை என்ன, எல்லாவற்றையும் அவர் சிலுவையில் அன்றைக்கே சுமந்து விட்டார். ஒரு சமயம் பெற்றி பாக்ஸ்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிப மகளுடைய அனுபவத்தை ஒரு புஸ்தகத்தில் நான் வாசித்து கொண்டிருந்தேன். அமெரிக்காவில் மின்னிசோட்டா என்கிற அந்த இடத்தை சார்ந்த பெண் அவள். ஒரு சமயம் கொடிய பருக்களால் அவள் பாதிக்கப்பட்டாள். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை சரீரத்தில் கொப்பளங்கள் தோன்றினது. எந்த பக்கமும் புரண்டு படுக்க முடியாது. சரீரம் முழுவதிலும் வேதனை, தாங்க முடியவில்லை. அவள் கண்ணீர் விட்டு அழுதாள். ஆண்டவரே, நான் படுகிற வேதனை உமக்கு தெரியவில்லையா? என் சரீரத்தை பாரும், கட்டிகளினால் வேதனை தாங்க முடியவில்லை, இந்த வேதனை உமக்கு தெரியவில்லையா என்று அழுதாள். இயேசு சொன்னார், மகளே, உன் வேதனை எனக்கு தெரியும், நீ அனுபவிக்கிற இந்த வேதனை எனக்கு தெரியும். இரண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பாக நான் சிலுவை சுமந்து கொண்டு போகும் பொழுது இந்த வேதனை நான் சரீரத்தில் அனுபவித்திருக்கிறேன். வாரினால் அடித்து என் சரீரத்தை கிழித்தார்களே, அப்பொழுதே இந்த வேதனைகளை என் சரீரத்தில் நான் அனுபவித்திருக்கிறேன். என் கைகளில் ஆணி அடித்தார்களே, அப்பொழுதே இந்த வியாதியின் வேதனையை நான் என் சரீரத்தில் அனுபவித்திருக்கிறேன். என் கால்களில் ஆணி அடித்த பொழுது உன் சரீரத்தில் உள்ள இந்த வலிகளையெல்லாம் நான் அன்றைக்கு அனுபவித்திருக்கிறேன். உன் வேதனை எனக்கு தெரியும், சுகமாக்கத்தான் நான் வந்திருக்கிறேன், நீ பயப்படாதே என்று அவருடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு அந்த மகளை சுகமாக்கினாராம்.